முதல் விஷயம் மக்களே, ஏன் பெரிய போர்ல ஜனநாயகன் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்னா, சென்சார் போர்டு இவ்வளவு தூரம் போயிட்டாங்க, இதுக்கடுத்து நான் சொல்ற விஷயங்களுக்கு போவாங்களா மாட்டாங்களாங்கிறது உங்க யூகத்துக்கே விட்டுறேன். நம்ம சென்சார் போர்டில் ப்ராப்பரா அப்ளை பண்ணி, அதுவும் தக்கல்ல அப்ளை பண்ணி இந்த படத்தோட சென்சார் கேட்டோம். காலதாமதமாகி நீதிமன்றம் வரைக்கும் போய் சண்டை சச்சரவாகி இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. இப்போ 9ஆம் தேதி அன்னைக்கு காலைல ஒருவேளை அந்த நீதிபதி இந்த மாதிரி வந்து இந்த படத்துக்கு வந்து நீங்க வந்து சென்சார் கொடுத்தணும்னு சொல்லி நமக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு நபர் நீதிபதி, இதை நல்லா புரிஞ்சுங்க, ஒரு நபர் நீதிபதி சாதகமான தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா சென்சார் போர்டு மேல்முறையீடு போகாது அப்படிங்கிறதுல என்ன நம்மள்ட்ட ஆதாரம் இருக்கு, என்ன நம்மள்ட்ட தரவு இருக்கு, ஏன் இது நடக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும்? இவங்க ஒரு நபர் நீதிபதி விசாரிச்சதை இரு நபர் நீதிபதி அமர்வுக்கு உயர்நீதிமன்றத்தில் மாத்துங்கிற ஒரு மனு தாக்கல் செய்வாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஆங்கிள்லாம் இங்க யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க பதிவு செய்றேன். ஏன்னா இவ்வளவு தூரம் காலதாமதம் பண்ணவங்களுக்கு இதை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். ஒருவேளை அங்கேயும் நமக்கு சாதகமான தீர்ப்பு வருதுன்னு வச்சுங்களேன், அடுத்து உச்ச நீதிமன்றம் போய் ஃபைட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் வருது. அப்போ இது இன்னைக்கு நேத்து முடிகிற பிரச்சனை கிடையாது, இது ஒரு லாங் டைமா இதை இழுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க வைக்கிற வாதங்கள் அத்தனையிலேயும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இப்ப முடியாதுங்க 4 மாசம் அவகாசம் கொடுங்க, இப்ப முடியாதுங்க 20 நாள் டைம் கொடுங்க, இதை நீங்க இப்ப செய்யாதீங்க, எங்களுக்கு தேவை டைம், இப்போதைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வாதங்களை வைக்கிறாங்க. அது அடிப்படையில் பார்க்கும்போது நீதிமன்றம் போயிட்டு அப்ப நீதிமன்றத்தில் போய் காலதாமதம் செய்யறோம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளுக்கு அவங்க போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அதை நோக்கி இவங்க பயணிக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன் ஜனநாயகன் பெரிய போர்ல இருக்கு. சரிப்பா, அடுத்தடுத்து அப்பெல்லாம் போயிட்டு என்ன ஒரு மாசத்துல வந்துடாதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்தியாவில் 130 கோடி மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. நீதித்துறையை பயன்படுத்துறது 10% மக்கள் மட்டும்தான் நீதித்துறையை பயன்படுத்துறாங்க. அப்படி இருந்தும் இந்த நீதித்துறையோட பெரிய பிரச்சனையா நீதிபதிகளே பல இடத்துல வருத்தப்பட்டது என்ன தெரியுமா? காலதாமதம், இவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருக்கு, இதை நம்ம வந்து வேகமா முடிக்கணும் அப்படிங்கிறதா ஒவ்வொரு முறையும் நீதித்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கும். அந்த ஆங்கில பார்க்கும்போது இந்தியாவில் 10% பேர் மட்டும் பயன்படுத்துற அந்த நீதித்துறையில காலதாமதம் அப்படிங்கிற பிரச்சனை காரணமா இந்த படம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விடமா, இதுக்கெல்லாம் போறதுக்கெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் நீதிபதி தீர்ப்பு தரலாம் அல்லது தராமையும் இருக்கலாம். சோ ஒரு நீதிபதி கொடுக்கிற தீர்ப்பை வச்சுதான் அப்பீல் போக முடியும். அந்த ஒரு நீதிபதி என்ன வார்த்தையை பயன்படுத்த போறாங்க, என்ன சொல்ல போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய தகவலா இருக்கு. அந்த நீதிபதி எதிரான முடிவெடுத்தாங்க, இந்த படம் வெளியிடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா இப்ப நான் சொல்ல போற விஷயங்கள் அத்தனைக்குமே சென்சார் போர்டு போக மாட்டாங்க, நம்ம அலைவோம். அது வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகாது. மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இதான் யதார்த்தம். ரொம்ப கோவப்படாதீங்க, ரொம்ப ஆத்திரப்படாதீங்க. தளபதி ஃபேனா அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். ஒரு தவெக தொண்டனா அந்த அரசியலை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய முதல் வேண்டுகோளா இருக்கு.